ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி விடியற்காலை 2:59 சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் 3 கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்கார். கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது ரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் பிறந்த இளைஞர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள், குடும்பத் தலைவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அமோகமான ஆண்டாக இருக்க போகிறது இந்த குரோதி வருடம். எதை வச்சு சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்குள்ளே குரு வராரு வருஷம் ஆரம்பத்திலேயே. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி வந்தாலும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே தான் உங்கள் குரு உங்களுக்கு நல்லதை பண்ண துவங்குவார். அதனால் இந்த வருட ஆரம்பமே முதல் 2 மாதங்கள் சற்று பதட்டத்தை கொடுத்தாலும் அதுக்கப்புறமா தைரியத்தை கொடுக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15லேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு செலவு சார்ந்த பயம் ஏற்படுறதுக்கு, எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படும். ஆனால் அந்த பயத்தை போக்கக்கூடிய வகையில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். வருஷ கடைசியில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதே சமயம் இந்த வருடம் முழுவதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை. திருமண வயசில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார புதிய துவக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் புதுசாக துவக்கத்தை துவக்கத்தை சந்தித்து உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால 9ஆம் வீட்டுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. எப்போ நாங்கள் ஜாகிரதையாக இருக்கணும்? இதை ஒன்று தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த வருஷம் முழுக்க ஜாலியாக இருக்கலாம். நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்டு இந்த வருஷம் முழுவதுமே ஜாகிரதையாக இருக்கணும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பழைய சேமிப்புகள் உதவிகரமாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதனால் சேமிப்பு கரையுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கரையாது, சேமிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கணும்ன்ட்டு நம்ம பாரத தேசத்தில் ஒரு காலத்தில் இந்த டயலாக் நிறைய வந்துட்டு இருக்கும். உங்களுடைய முதல் சேமிப்பு முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும்ன்ட்டு சேவிங்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க அரசாங்கமே. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் திருமண செலவுகள், குழந்தைகளுக்கு வம்சவிருத்தி ஏற்படுதல், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது உங்கள் ராசியிலேருந்து. அதனால் உங்களால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களால் உங்களுடைய பெற்றோருக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இது எல்லாமே நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷ கடைசியில் பங்குனி மாதத்தில் சனி பயிற்சி நடக்கும் பொழுது உங்களுக்கு மேலும் வளர்ச்சி அடைந்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும், மதிப்பு மரியாதை உயருகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டால் உங்கள் வீட்டில் புதிய சொத்து வாங்கிறதுக்கு உண்டான யோகம், சொத்துக்கள் மூலமாக வருமானம் தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இதுலேருந்து வருமானம் வருதே, நான் ஏன் இந்த பணத்தை சும்மா ஐடலாக வச்சுக்கணும், இந்த இடத்துல இன்னொரு சொத்து வாங்கி போடலாம் அப்படின்ட்டு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் ரீதியாக நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக ஃபாரின் போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சரி சார், நாங்கள் இந்தியாவில் இல்லை ஃபாரினில் இருக்கோம்னு எங்களுக்கு இந்தியா திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த வாய்ப்பும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக ரிஷபராசிக்கு இருக்கிறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுடைய மனசில் என்ன நல்ல விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள் அமோகமான வளர்ச்சி அடைவார்கள். அதாவது இவங்க வந்து ஒரு ஹிஸ்ட்ரியை கிரியேட் பண்ண போகிறாங்க. அதாவது இந்த குழந்தைகள் ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள் ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இத்தனை நாளாக ஃபாரினில் போய் படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க கூட இப்போ இந்தியாவுக்கு வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ரிஷபராசி நண்பர்களுக்கு தசமஸ்தானத்தில் சனி இருக்கார். வருஷ கடைசியில் சனி பயிற்சி வரப்போகிறது. அதாவது பங்குனி மாதம் மார்ச் 29, 2025. இந்த பங்குனி மாதத்துக்கு முன்னாடியே ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி மார்கழி மாதத்துலேருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு வேலையில் அமர்வதற்குண்டான சூழ்நிலை அமைந்து கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்க போகிறது. ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2024-25 குரோதி வருடங்கிறது வந்து குரோதி கிடையாது, இது வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும்.
இந்த ராசியில் ரிஷபராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. சொந்த வீடு வச்சுருக்கிறவங்க அதை அடுக்கு மாடி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு மேலே மாடி மேலே மாடி கட்டுறதுக்கும் யோகம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் அனைத்து விதமான வளர்ச்சியையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது ரிஷபராசி நண்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இந்த வளர்ச்சி நிரந்தர வளர்ச்சியாக நீடித்த வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா உங்களுக்கு ஸ்கூல் டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, உங்களுக்கு எல்கேஜி யூகேஜி சொல்லி கொடுத்த டீச்சர், இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 5வது வரைக்கும் சொல்லிக் கொடுத்த டீச்சர், இல்லை 10th நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்த டீச்சர், அவங்கள தேடி போய் பாருங்கள். அவங்க எங்கேயோ கிராமத்தில் இருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்களுக்கு வந்து ஒரு செட்டு நல்ல ஒரு 4 செட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. அவங்க வேணான்னு சொல்லுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது வந்து கௌரவம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷம் அடையும். அதே மாதிரி சித்தர்கள் இடத்துக்கு சித்தர்களுடைய ஜீவ சமாதியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தடைகள் அற்ற வாழ்க்கை அமையறதுக்கு இந்த சித்தர்களின் வழிபாடு உறுதுணையாக இருக்கும்.